ஐயா, கனவில் வந்து இறந்து போகின்ற மாதிரி, ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரி எல்லாம் வருதே, பயமாக இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு.
பொதுவாக இந்த மாதிரி கனவுகள் எல்லாமே வந்து கண்டும்பொழுது நமக்கு ஆயுள் விருத்தியை தான் அது அதிகமாக ஏற்படுத்தும்.
ஆண்கள் இந்த விஷயம் செஞ்சா, இந்த டிசிப்ளினா இவங்க மெயின்டைன் பண்ணா பெண்களின் வாழ்க்கை மாறுமா அப்படின்னு பானுப்பிரியா குணசேகரன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க.
பொதுவா ஆண்கள் வந்து பெண்களை மதித்தாலே எல்லாமே மாறும். இந்து தர்மத்தை கடைபிடித்து தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்து அந்த மாங்கல்யத்திற்கு சரியான மதிப்பளிக்கவில்லை என்றால் கட்டாயமாக உடலில் நோய் வரும் என்பது நம்பிக்கை.
வீட்டுல அருவாள், கத்தி, சூலம் வைத்து வழிபடலாமா சார்? சொல்லுங்க
கட்டாயமா கூடாதுமா. வீட்டில் விளக்கு வடிவாகவே இறைவனை வழிபட வேண்டும்.
சார். அடுத்ததாக பங்கஜ் அப்படிங்கிறவங்க மும்பையில இருந்து கேட்டிருக்காங்க சார். மும்பையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் குறித்து விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாமா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வழிபாட்டு முறைகள் வந்து மாறுபடும். இப்போ மும்பை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா விநாயகர் பெருமாள் தான் பிரதான கடவுள்.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள், உங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான தெளிவான விடைகள் கொடுக்கும் பகுதிதான் இந்த நிகழ்ச்சி. அதாவது உங்களுக்காகவே வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்விற்கு உங்களை அழைத்து செல்வதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமக, ஸ்ரீ மாத்ரே நமக. வணக்கம்மா.
சார், இது நேயர்களுக்கான பகுதி சார். இதுல நிறைய பேர் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சரி, அவங்களோட மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் கமெண்ட் வாயிலாக கேள்வியாக நமக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க சார்பாக அந்த கேள்விகளை நான் இப்ப உங்ககிட்ட கேட்கிறேன், அவங்களுக்காக விடைகள் கொடுங்க சார். சசிரேகா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, பிள்ளைகள் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, படிக்க மாட்டேன்றாங்க, வழி சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நான் இது முன்னாடியே சொல்லியிருக்கேன், தயிரில் வெல்லம் கலந்து கொடுத்தால் நல்ல பலன் உண்டு. அதை மட்டும் ஃபாலோ பண்ண சொல்லுங்க.
ஓகே, இதே வந்து பிள்ளைகள் வந்து தீய வழியில போகாம இருக்கணும் அப்படின்னாக்கா அதற்கும் ஒரு விளக்கம் கொடுத்துடலாமா?
கண்டிப்பாம்மா. பௌர்ணமி தினத்துல குழந்தைகளை அழைச்சிட்டு போயிட்டு அங்க ஆலயத்துல வந்து இலுப்ப எண்ணெய் தீபம் வந்து காளி, வாராகி, பிரத்யங்கரா இந்த மாதிரி தெய்வங்களுக்கு போடும் பொழுது நன்மை உண்டு.
ஓகே, நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய பிள்ளை நல்ல புத்திசாலியாக, நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க் எடுத்து உங்க சொன்ன பேச்சு கேட்கிற சமத்து பிள்ளையாக வளர எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ராஜு அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஐயா கனவில் வந்து இறந்து போகின்ற மாதிரி, ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரி எல்லாம் வருதே, பயமாக இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு.
பொதுவாக இந்த மாதிரி கனவுகள் எல்லாமே வந்து கண்டும்பொழுது நமக்கு ஆயுள் விருத்தியை தான் அது அதிகமாக ஏற்படுத்தும். பொதுவாக காண்கின்ற கனவு எந்த அளவிற்கு எதிர்மறையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நேர்மறை பலன்கள் ஏற்படும்.
ஆகையினால இது அவருக்கு வந்து கண்டிப்பா ஆயுள் விருத்தியையும் அதே போல உடல் தேக சுகத்தையும் அது அதிகமாக ஏற்படுத்தும். ஆகையினால் பயப்பட வேண்டாம். ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்மை அளிக்கும்.
ஓகே, நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க சார். அதே மாதிரி நம்ம வந்து விடிய காலையில காண்ற கனவு பலிக்கும் அப்படின்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா சார்?
அதுக்கு காரணம் என்னன்னா, பிரம்ம முகூர்த்தத்தினுடைய நேரம் ஆகாயம் நம்மளுடைய உடலோடு தொடர்பாகி இருக்கும். அதாவது பஞ்ச பூதங்கள் இருக்கு இல்லையா, அது ஒவ்வொரு பூதம் இருபத்தி நாலு மணி நேரத்துல மாறி மாறி செயல்படும். அதுல ஆகாய பூதம் செயல்படுற நேரம் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த காலகட்டம். அப்போ நாம் எதை நினைக்கிறோமோ, நம்ம சிந்தையில் எதை தோன்றுகிறதோ அது நடக்கும். ஆகையினால் சிந்தனையினுடைய வெளிப்பாடு தான் கனவு. அப்போ ஆகாயம் தொடர்பாகி இருக்கும் பொழுது அதனாலதான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அது உண்மைதான்.
சோ பிரம்ம முகூர்த்தம் அந்த டைம்ல விடிய காலையில நம்ம காண்ற கனவு வந்து நிச்சயமா பலிக்கும்.
நிச்சயமா நல்லதா இருந்தா விட்டுருங்க, கெட்டதா இருந்தா இறைவனை வணங்கிக்கோங்க.
அற்புதம். நல்லதா இருந்தா சந்தோஷப்படுங்கப்பா, அவ்வளவுதான். கெட்டதாக இருந்தாக்க இறைவனின் பாதங்களை போய் பிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா
மிக்க நன்றி சார். உங்களது வாயிலாக நாங்களும் இதற்கான தெளிவான விடைகள் தெரிந்து கொண்டோம். உங்களுக்கும் மிக்க நன்றி. ஆஹ் அடுத்ததாக ஆஹ் சாந்தி செல்வா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. First very thankful for your wonderful information அப்படின்னு உங்களுக்கு ஒரு பாராட்டுக்கள் போட்டிருக்காங்க. கைகூப்பி ஒரு ஈமோஜியும் அவங்க போட்டிருக்காங்க.
நல்லதுமா.
நன்றி சாந்தி சார். அவங்க என்ன கேட்கிறாங்கனாக்கா, கணவன் மனைவிக்கு உள்ளாக பிரச்சனை, கருத்து வேறுபாடு வருகிறது, பிராக்கெட்ல மூன்றாவது நபரால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யாருன்னு அவங்க மென்ஷன் பண்ணல, நாங்களும் கேட்கல. அதற்கான தீர்வுகள்.
நிச்சயமாமா. பொதுவா பரணி நட்சத்திரத்தில் காமாட்சி அம்மனை வழிபட்டு பின் கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஒன்றிணைந்தால் இந்த பிரச்சனை வராது. நம்ம ஆல்ரெடி சுக்கிரனுக்குரிய விஷயத்தை பத்திலாம் நிறைய பேசியிருக்கோம். பரணி நட்சத்திரத்தில் காமாட்சியை வழிபட நிச்சயமா நல்ல மாற்றம் கிடைக்கும்.
ஓகே, நிச்சயமா இதை செய்து பாருங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக ஸ்ரீ அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. ஸ்ரீ தனிஷ்க் அப்படின்னு போட்டிருக்காங்க பிராக்கெட்ல. அவங்க வந்து மணி அட்ராக்ஷன் டிப்ஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க பெயரே ஸ்ரீ தான், நிச்சயமா உங்களுக்காகவே மணி அட்ராக்ஷன் டிப் வருது, கேளுங்க.
முகம் சிரிப்போடு இருந்தால் பண ஈர்ப்பு விதி மிக சிறப்பாக இருக்கும். உண்ணக்கூடிய உணவில் தெளிவு, உறக்கத்தில் தெளிவு, வழிபாட்டில் தெளிவு, இதெல்லாம் பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான குணங்கள். இதை சிறப்பான குணமாக எடுத்துக்கொண்டீர்களே ஆயின் நிச்சயமாக வெற்றி உண்டு.
ஓகே ஸ்ரீ, நிச்சயமா இதை செய்யுங்க. முகம் சிரித்தால் பணம் வரும் சொன்னீங்களே, சிரிச்சா பணம் வருமா சார்?
செயற்கையா வரக்கூடாது, இயற்கையா வரணும். செயற்கையா நம்ம வந்து டேப்லெட் போட்டு சிரிக்கிற சிரிப்பு இல்லை. இயற்கையான அந்த சூழல், சூழ்நிலைகள், மனிதர்கள் இவர்களோடு பயணிக்கும் பொழுது கட்டாயமாக நமக்கு பணவரவு உண்டு.
நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. சந்தோஷமா இருக்கணும், அதுதான் மெயினா சொல்றது. சந்தோஷமாக இருந்தாலே போதும். எல்லார் வாழ்க்கையிலயும் சோகம் இருக்குதாங்க செய்யும். அது எல்லாத்தையும் ஒரு மூட்டை கட்டி ஒரு ஓரமா வைங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷமான தருணங்கள்.
நிறைய பேருடைய நிறைய பேருடைய சோகமும் விரக்தியும் தான் ஒரு நாள் அவரை உச்சத்தில் அமர வைக்கும்.
ஆ
சோகத்திற்கும் விரக்தியும் பார்த்து பயப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் உச்சபட்ச வாழ்க்கையை வாழ முடியாது.
ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக புவிர் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ப்ரோக்ராம் சூப்பர் அப்படின்னு ஒரு இது கொடுத்திருக்காங்க. மிக்க நன்றி.
மாங்கல்ய சரடு பற்றி சொல்லுங்கள் ஐயா. இதுல குறிப்பாக இவங்க கூட எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. சில பேர் வந்து கழட்டி வச்சுட்டு கூட போட்டுக்கிறாங்க, சில பேர் அதுல நம்பிக்கை இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அதனால திருமாங்கல்யம் பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவா ஒரு பெண் இந்து தர்மத்தை கடைபிடித்து தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்து அந்த மாங்கல்யத்திற்கு சரியான மதிப்பளிக்கவில்லை என்றால் கட்டாயமாக உடலில் நோய் வரும் என்பது நம்பிக்கை. அதனால திருமாங்கல்யம் அக்னியின் சாட்சியாக, அதே போல பிரபஞ்சத்தினுடைய துணை கொண்டு ஒரு சில சத்திய வார்த்தை பிரமாணம் செய்து கட்டக்கூடிய ஒரு விஷயம். ஆகையினால் அதை அடிக்கடி அலட்சியப்படுத்த கூடாது. இது வந்து நோயை ஏற்படுத்தும். அதுபோல என்னை பொறுத்தளவில் என்னை ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்குமே நான் வந்து மஞ்சள் கயிறில் திருமாங்கல்யம் போடுவதை தான் நிறைய பேருக்கு அறிவுறுத்துவேன். ஸோ அது ரொம்ப ரொம்ப நல்லது கணவன் மனைவி வசியத்திற்கு. தினசரி நெற்றியின் வகுடு திருமாங்கல்யம், இதில் அம்பிகையினுடைய அர்ச்சனை குங்குமத்தை வைக்கும் பொழுது கண்டிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும்.
அற்புதமான விளக்கம் சார். அவங்க சார்பாக நானும் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிடுறேன்.
நிச்சயம்.
அடுத்ததாக சாந்தி ரங்கராஜன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, விடிவெள்ளி பற்றி பதிவு சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவா விடிவெள்ளி நேரம்தான் எப்போதுமே பிரம்ம முகூர்த்த காலம். ஆகாயம் மனித உடலோடு நெருங்கக்கூடிய காலம். ஆகையினால் அந்த நேரத்தில் விடிவெள்ளியை பார்த்து எதை பேசுகிறோமோ எதை வேண்டுகிறோமோ அது உறுதியாக நடக்கும்.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக பானுப்பிரியா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, எல்லாமே பெண்கள் தான் பண்ணணும்னு சொல்றீங்களே சார், பெண்கள் செய்தால் ஆண்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும்னு சொல்றீங்க, ஆண்கள் இந்த விஷயம் செஞ்சா, இந்த டிசிப்ளினா இவங்க மெயின்டைன் பண்ணா பெண்களின் வாழ்க்கை மாறுமா அப்படின்னு பானுப்பிரியா குணசேகரன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க.
பொதுவா ஆண்கள் வந்து பெண்களை மதித்தாலே எல்லாமே மாறும். ஒரு ஆண் தன்னுடைய தாய்க்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறானோ அதே பலத்தை தாரத்திற்கு தர வேண்டும். தாரமும் தாயும் என்னைக்கும் சரியாக இருந்து விட்டாலே இந்த விதத்துல பிரச்சனை இல்லை. தாயை போல தாரத்தை மதித்தால் பெண்கள் வாழ்க்கை சிறப்பு தான்.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக பூமாதேவி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, karma பதிவு பத்தி சொல்றீங்களே சார், அடுத்த ஜென்மம் நெக்ஸ்ட் ஜென்மம் நம்பிக்கை அப்படின்னு ஒண்ணு உண்மையா அப்படின்னு கேக்குறாங்க.
கண்டிப்பா இருக்குமா. இந்த ஜென்மத்தில் நாம் யாருக்கெல்லாம் யாருடைய உதவி யாருடைய வீட்டிலெல்லாம் உணவு உண்டிருக்கிறோமோ அந்த கர்ம கடனை நாம் திருப்பி என்ன பண்ணியாகணும், செலுத்தியே ஆகணும்.
செலுத்தணும்.
கர்ம கடன் இருக்கின்ற வரை பிறப்பு இருந்து கொண்டே இருக்கும்.
ஓகே சார், அதே மாதிரி எட்டாம் நம்பர்ல பிறந்தாக அவங்களுடைய வாழ்க்கையின் கடைசி பிறப்பு தான் இது அப்படின்னு ஒரு விஷயம் நியூமராலஜியில சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
அப் அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா.
கிடையாது. ஓகே, தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார், உங்களுக்கும் நன்றி, கேள்வி கேட்ட அவங்களுக்கும் நன்றி. அடுத்ததாக கல்யாணம்மாள் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வீட்டுல அருவாள், கத்தி, சூலம் வைத்து வழிபடலாமா சார் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கட்டாயமா கூடாதுமா. இது எல்லாம் ஆலயத்தில் வழிபடுவது. உங்களுக்கு குலதெய்வமாகவே இருந்தாலும் அங்குதான் அதனுடைய அடிப்படை தன்மையை பின்பற்ற வேண்டுமே தவிர வீட்டில் விளக்கு வடிவாகவே இறைவனை வழிபட வேண்டும்.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக சங்கீதா சுரேஷ் அப்படிங்கிறவங்க கண்ணீர் மல்க கேட்டிருக்காங்க. திருமணமாகி பதினாறு வருடங்கள் ஆகிறது, செய்வினையில் மாட்டிக்கொண்டு இருக்கிறோம், நிறைய கோயிலுக்கு சென்று விட்டோம், தீர்வு என்பதே தெரியவில்லை. என் கணவர் மூலமாகவே செய்கிறார்கள், என் இரு பெண் குழந்தைகளும் நானும் நிறைய பாதிப்புகள் உள்ளாகி இருக்கோம், தீர்வு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க.
தென்மேற்கு பகுதியை கவனிக்கவும். மடப்புரம் மதுரகாளியம்மன் ஆலயத்திற்கு சென்று நீங்க என்ன பண்ணணும்னா சதய நட்சத்திரத்தில் சென்று வழிபடுங்கள், நன்மை கிடைக்கும்.
ஓகே சங்கீதாமா, நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க. கூடிய விரைவிலேயே நீங்க, உங்க குழந்தைங்க, உங்க கணவர் எல்லாம் சந்தோஷமா உச்சக்கட்ட பிரம்மாண்ட வெற்றி வாழ்க்கையை வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள். சார், உண்மையாவே இந்த seyvinai அப்படிங்கறதெல்லாம் உண்மைதானா இல்ல பிரம்மையா சார்?
அதாவதுமா கட்டாயமா இந்த தென்மேற்கு பாதித்திருந்தால் அது போன்று செய்யக்கூடிய நபர்கள், அது போன்ற உணர்வுகள் எல்லாமே இந்த உடல் அனுபவிக்கும். அது தென்மேற்கு பாதித்த நபர்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. ஆகையினால் தென்மேற்கை சரி செய்தால் seyvinai பாதிக்காது.
மிக்க நன்றி சார். அடுத்ததாக ரிஷிகா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, unmarried people what to do அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருமணம் கூடிய விரைவிலேயே ஆகணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான விளக்கம்
இல்லை, ஆக்சுவலி இவங்க எதுக்கு கேட்டிருப்பாங்கன்னா இந்த சுக்கிரனை வசியம் செய்ய கட்டில் விஷயத்திற்காக அவங்க கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கேட்டிருக்கலாம். ஆ
அதற்கு நம்ம பஞ்சுமெத்தையில் தூங்கினாலே சுக்கிரவசியம், அதே போல தேட்டருக்கு போனா சுக்கிரவசியம், நகை போட்டா சுக்கிரவசியம், நல்ல ஆடைகள் போட்டா சுக்கிரவசியம், நல்ல உணவு சாப்பிட்டா சுக்கிரவசியம். இதன் அடிப்படையில் எல்லாமே செய்யுங்க, நல்லா இருப்பீங்க.
ஓகே, ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நிச்சயமா நல்லா சாப்பிடுங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, நாலு இடம் போயிட்டு வாங்க, நாலு பேர் கூட மனம் விட்டு பேசுங்க. இதுவே சுக்கிரனை உங்ககிட்ட வந்து இழுத்துட்டு வரும். சூப்பரான விளக்கம் சார், மிக்க நன்றிமா சார். அடுத்ததாக பங்கஜ் அப்படிங்கிறவங்க மும்பையிலேருந்து கேட்டிருக்காங்க சார், இந்த கண் திருஷ்டி சொல்றாங்களே அதுக்கு என்ன பண்ணலாம், அதே மாதிரி மும்பையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் குறித்த விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாமா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வழிபாட்டு முறைகள் வந்து மாறுபடும். இப்போ மும்பை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா விநாயகர் பெருமாள் தான் பிரதான கடவுள். ஸோ இவரை சதுர்த்தியில அங்கே ரொம்ப பிரம்மாண்டமா வழிபடுவாங்க, இனிப்பு பதார்த்தங்கள் வைத்தெல்லாம் வழிபடுவாங்க. அந்த காலகட்டத்தில் நாமும் சேர்ந்து வழிபட நம் செல்வ நிலை உயரும், சேமிப்பு அதிகமாகும்.
கூடவே முதல் கேள்வியாக கண் திருஷ்டியும் கேட்டிருந்தாரு, அதற்கு விளக்கம்.
கண் திருஷ்டிக்கு சாம்பிராணி புகை வீட்டில் காலை மாலை தவறாமல் போடுவது நன்று.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க பங்கஜ், மிக்க நன்றி சார். அடுத்ததாக கீதா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, நாம கோவில்ல போய் அபிஷேகம் செய்வதன் தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நம் பாவங்களை இறைவனிடத்தில் சமர்ப்பித்து அதன் மூலம் நாம் என்ன அடுத்து வேண்டுகிறோமோ அந்த பிரார்த்தனையை வெற்றி பெறச் செய்ய.
அற்புதம். இது அவங்க மூலமா நாங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். அதுவும் குறிப்பாக சிவன் வந்து அபிஷேக பிரியன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
கட்டாயமாமா.
மிக்க நன்றி சார். எங்களுக்காகவே நிறைய பேருடைய கேள்விகளுக்கு தெளிவான விடைகள் கொடுத்தீங்க. அவங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்விற்கு அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து வழிவகுத்து கொடுத்தீங்க சார். கோடான கொடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.